வீட்டை சுற்றி இன்றைக்கி நிறைய பேர் அரளிப்பூ செடி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பூ வந்து நிறைய பேர் சாமிக்கு போடுறாங்க. ஆனால் அந்த பூ வந்து பாய்சன் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. கேரளாவில் ஒரு நர்ஸு கூட அந்த பூ வந்து யதார்த்தமாக வாயில் போட்டு அது அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. உண்மையிலே அது பயங்கரமான டாக்ஸின் கண்டென்ட் உள்ள அதுதான் அந்த பூ. அதை நீங்கள் தவறுதலாக நீங்கள் புள்ள வாய்க்குள்ள போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களை பாதிக்க தான் செய்யும், உடம்பை பாதிக்க தான் செய்யும். சம்டைம் இறக்கிறதுக்கான சான்சஸ் கூட அதிகமாக இருக்குது. இதை நான் சொல்ல, நீங்கள் கூகுளே நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரியான செடிகளை வளர்க்குறத விட சில பேர் இந்த அரளிப்பூ செடி ஏன் வளர்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ரீசன், மெயின் ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆடு மாடு திங்காது அப்படிங்கிறதுக்காக வளர்ப்பாங்க. நம்ம ஆடு மாடு திங்காதுங்கிறதுனால தான் அதை நம்ம பைபாஸில் வச்சுருக்கோம். ப்ளஸ் அதனுடைய வெளிச்சம் வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிறதுனால அங்கிட்டு அங்கிட்டும் நமக்கு வந்து அந்த லைட் வெளிச்சம் பாதிக்காது. ப்ளஸ் தண்ணி அதிகமாக தேவைப்படாது அப்படிங்கிற ரீசனுக்காக தான் நம்ம அரளிப்பூ செடி சாலை ஓரங்களில் வச்சுருக்காங்க, சாலை சென்டர் மீடியம்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அதை பறித்து பறித்து கொண்டு வந்து நம்ம ஊருக்குள்ளே நிறையா போட ஆரம்பிச்சிட்டோம். தயவு செஞ்சு அரளிப்பூ செடியை வளர்க்குறத கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். அதை விட நீங்கள் வந்து ஆவாரம் பூச்செடி கூட வளர்க்கலாம். ஆவாரம் பூச்செடிங்கிறது ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கு நல்லது. நம்ம நார்மலாகவே அந்த பூவை நம்ம டீயில் போட்டு கூட எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதி உள்ளவங்க அந்த ஆவாரம் பூவோட கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு லைட்டாக கருப்பட்டி போட்டு ஒரு கிளாஸுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அது கூட நம்ம டயபெட்டிக் நல்லது. இன்னும் செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூலாம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்டிவ் உள்ளது. செம்பருத்தி பூ செடியை நம்ம வீட்டு வாசலில் வளர்க்கலாம். அந்த நாட்டு செம்பருத்தி பூவாக வளர்க்கணும். அந்த மாதிரி விஷயங்களை வளர்க்கலாம். இன்னும் நகர வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காற்று மாசுபடுதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம அந்த க நகர வாழ்க்கையில் நிறையா பார்த்தீங்கன்னா அந்த பைக்காரோடைய புகையில எங்கே தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க? அங்கேயே தான் சுற்றி சுற்றி சரௌண்ட் அடிச்சுட்டே இருக்குது. அந்த காற்று புகையை நம்ம தான் சுவாசிக்கிறோம். சுவாசிக்கிறோம் இல்லை நிறைய பேருக்கு சுவாச பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. சுவாச பிரச்சனைகள் மட்டும் தான் நம்ம நினைக்கிறோம். நிறையா ஆக்சிஜனுடைய பிரச்சனைகள், இந்த ஆக்சிஜனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆர்கன்ஸுக்கும் நிறைய ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுச்சுன்னா நம்ம ஆர்கன்ஸோடைய ஃபெயிலியர் வரதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. காற்று மாசுபடுதலுங்கிறது சர்வசாதாரணமாக தயவு செஞ்சு நினைக்காதீங்க. டெல்லியில் காற்று மாசுபடுதல் அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம். ஆனால் எல்லா நகர வாழ்க்கையிலும் காற்று மாசுபட்டுட்டு தான் இருக்குது. நம்ம நகர வாழ்க்கை என்ன நினைக்கிறோம்? அப்படியே பளபளன்னு பளிங்கு மாதிரி இருக்கணும், அப்படியே சிமெண்ட்டாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது இல்லை நகர வாழ்க்கை. நகர வாழ்க்கைங்கிறது மரங்கள் இருந்தால் தான் அது அழகு. அதுதான் ஒரு நல்ல அழகான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை. அதை விட்டுட்டு நம்ம பளபளன்னு மரங்களே இல்லாமல் செடி கொடியிலே இல்லாமல் வ ஒரு நகர வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு உடம்புக்கு என்றைக்குமே கெடுதி. அது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு நகர வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய மாற்றங்களை கொண்டு வாங்க. பரவாயில்ல, இன்றைக்கி நிறையா நகர வாழ்க்கையில் இந்த புங்க மரம் நிறையா வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, வேப்ப மரம்லாம் நிறையா வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறையா மரங்கள் இருக்குது. ஆலமரம், அரச மரம், பனை பனைமரம் வளர்க்கலாம், நெல்லிக்காய் மரம் வளர்க்கலாம், வாகை மரம் வளர்க்கலாம், அத்தி மரம் வளர்க்கலாம், இலுப்பை வளர்க்கலாம், புளிய மரம் வளர்க்கலாம். இன்னும் அந்த மாதிரி நிறையா மரங்களோட வள மரங்களை வந்து நம்ம வந்து நகர வாழ்க்கையில் நம்ம வளர்க்குறது கூட நல்ல விஷயங்கள் தான். மரங்கள் வளர்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் யாரோ ஒருத்தவங்களுக்கு பலன்பட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வள வளர்க்கக்கூடிய மரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பயன்படணும், இல்லை ஊரால் ஊரில் உள்ளவங்களுக்கு பயன்படணும், அல்ல அட்லீஸ்ட் ஆடு மாடுகளுக்காச்சும் பயன்படணும். அந்த மாதிரியான மரங்களை வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். விஷச்செடிகளை வளர்த்து நம்ம உடம்பே நம்மளை கெடுத்துக்கிற மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் நிறைய கண்டிப்பாக கொய்யா மரம் இல்லாத வீடு இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன் நான். ஏன்னா அதில் கிடைக்கக்கூடிய விட்டமின்சி வேறு எதுலையுமே கிடைக்காது. முருங்கை மரத்துல நிறையா வந்து என்ன சொல்கிறது, நம்ம அயன் நிறைய மினரல்ஸ் நிறையா கிடைக்குது, அயன் கிடைக்குது, கால்சியம் கிடைக்குது. இதெல்லாம் வந்து இதுதான் நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை. வாழை மரம் வளர்க்குறதுலேருந்து இந்த மாதிரியான எலுமிச்சை மரம் வளர்க்குறதுலேருந்து நமக்கு உடல் உடம்புக்கு ஆரோக்கியமான மரங்களை வீட்டுக்குள்ள நம்ம வீட்டை சுற்றி உள்ள மரங்கள் சுற்றி உள்ள இடங்களில் காம்பவுண்டுக்குள்ளே நம்ம வளர்க்கலாம். இதுதான் நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை. இதை விட்டுட்டு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அழகு செடிகள்ங்கிற பேரில் கண்ணாபின்னு ஹைப்ரிட் அழகு செடியில் வளர்க்குறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த மாதிரி ஆரோக்கியமான மரங்களை வளங்க, அதுதான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம், நம்ம சுற்றுப்புறத்துக்கும் அதுதான் ஆரோக்கியம்.